ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான கோதுமை களி தான் பார்க்க போகிறோம். உளுந்தங்களிலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். உளுந்தங்களி, கேப்பக்களி, கம்மங்களி இப்படிலாம் சாப்பிட்ருப்போம். இது வந்து கோதுமையில் செஞ்ச ஒரு களி. டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அல்வா டேஸ்ட்டில் இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு சட்டியை காய வச்சு நான் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கிறேன். அந்த கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு மூணு கப்பு வாட்டர் வந்து தனியாக சரியாக இருக்கும். முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக முழு பருப்பாக இருந்தது. அதை வந்து நான் ரெண்டாக உடச்சி வச்சு அப்புறம் அந்த நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு ஸ்பூன் நெய், அதில் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, சிம்மிலே வச்சு வருங்க. ஏன்னா கருகிட்டால் டேஸ்ட் வந்து நம்ம உளுந்தங்களி சாப்பிட்றப்போ கொஞ்சம் ஒரு கசப்பு தன்மை ஏற்படும். அதனால் வந்து கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒரு கப் கோதுமை மாவில் மூணு கப்பு வந்து தண்ணி விடணும். நம்ம எந்த மெஷர்மெண்ட் வந்து என்னென்னா, நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம ஒரு மூணு கப்பு தண்ணி விட்டுக்கணும். இப்போ சின்ன டம்ளரில் எடுத்தோம் அப்படின்னா மூணு டம்ளர் தண்ணி ஏதோ அதுதான் நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ எடுத்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பூனோ இல்லை ஏதோ விஸ்கோ வச்சு நம்ம நல்லா கலந்து க கலந்து வச்சுக்கணும். இப்போ வந்து முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சாச்சு. அதை வந்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சின்ன சின்ன கட்டி இருந்தால் கூட அது வந்து நம்மளுக்கு சாப்பிட்றப்போ அந்த கட்டிக்குள்ளே வந்து மாவாக இருக்கும், வேகாமல் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் வந்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட நீங்கள் இந்த மாவில் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். அப்புறம் ஏதாவது நட்ஸு வேறு முந்திரி பருப்பு தான் போடணுங்கிறதுல பிஸ்தா, பாதாம், வேறு என்ன நட்ஸ்னாலும் சரி நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு தான் வீட்டில் இருந்துச்சு, அதை மட்டும் ரெண்டாக உடச்சி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது பாருங்கள், நம்ம நல்லா தண்ணி வந்து கட்டி இல்லாத அளவுக்கு தண்ணியாக கரைச்சி மூணு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து நம்ம நெய் நல்லா காஞ்சிருக்கு பார்த்திங்களா. முந்திரி வறுத்த அந்த நெய்யிலேயேவும் இந்த நம்ம கலக்கி கொண்டு வந்த இந்த மாவை வந்து ஊற்றிடணும். ஊற்றி நல்லா அதாவது சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை வந்து ஃபுல் இதில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டி பட்டுரும். சிம்மில் வச்சு நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு கட்டிப்படாமல் கொஞ்சம் நேரம் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஊட ஊட ஃபுல் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் எந்த விதத்துலையும் கட்டி பட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிடக்கூடாது. அதுதான் வந்து நமக்கு மெயினு. இப்போ அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கிறப்போ நம்ம பக்கத்து அடுப்பில் வந்து ஒரு கேரமில்க் மாதிரி, இல்லை நீங்கள் வந்து ஜீனி அப்படியே போடணுன்னா போடலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு கலர், ஒரு எல்லோ கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதுக்கு வந்து மூ ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் கப்பு ஜீனி போடுறேன். இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பக்கத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து முக்கால் கப்பு ஜீனியை கொட்டி தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வந்து ஒரு கேரமல் பதத்துக்கு வரணும். சிம்லேயே வச்சு நம்ம அதை இது பண்ணிக்கலாம். அது வந்து எதனால் அப்படின்னா நம்ம இப்படியே ஜீனியை போட்டு கூட நம்ம கிளறலாம். ஜீனி தான் போடணுங்கிறதுல வெல்லம், சர்க்கரை, கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஜீனி தான் போட்டு செய்கிறேன். அது நல்லா அந்த கடாயில் வச்சு நம்ம முக்கால் டம்ளர் ஜீனி போட்டு நல்லா கேரமல் பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இதே வந்து அப்பைக்கப்போ வந்து நம்ம கட்டிப்படாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கட்டி பட்டுருச்சு அப்படின்னா உள்ளே வந்து மாவாக இருக்கும், வேகாது. சப்போஸ் பிடிச்சிட்டாலும் வந்து களியோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால் அதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா இது கூட இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் பொடி போடணும்னு போட்டுக்கலாம். அதான் சொன்னேன் இல்லையா, மற்ற நட்ஸ் என்னென்னு போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கலராக இருக்கணும், நல்லா ரெட்டிஷாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட போட்டுக்கலாம். கலர் ஃபு ஃபுட் கலர் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃபுட் கலர் எதுவுமே போடாமல் தான் நான் செய்கிறேன். அந்த களி வந்து நல்லா நெய் நம்ம ஊட ஊட நெய்யும் ஊற்றிக்கணும். நல்லா நெய் ஊற்றி செய்கிறதுனால டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்மெல் இல்லாத கோல்டு வின்னர் ஆயிலோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதோ ஒரு கோல்டு வின்னர் ஆயிலோ இல்லை ரீஃபண்ட் ஆயிலோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய்யில் தான் செஞ்சேன். அப்போக்கப்போ வந்து ஊட ஊட வந்து நெய் ஊற்றி நல்லா கிளறி கிளறி எடுத்துக்கணும்.
முக்கியமான விஷயம் கழுத்து அகலமாக இருக்கும். இந்த மாதிரி ஒதுக்கமாக இருக்கும். போட்டு பாருங்க.
ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம கலர்றோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த களி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா கொஞ்சம் இதாக வரும், டேஸ்ட்டாக வரும்.
இதை கழட்டிட்டு போடுறப்ப கொஞ்சம்
எந்த விதத்துலையும் கட்டி மட்டும் பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், அந்த அடுப்பில் வந்து நான் வந்து முக்கால் டம்ளர் ஜீனி போட்டு அந்த கைட்டை அந்த அடுப்புலேயே நான் பார்த்துட்ருக்கிறேன். இப்போ இதே நான் கிளறிட்டுருக்கிறேன். அதை வந்து ரெண்டையுமே ஆனால் சிம்மில் தான் வச்சிடணும். நம்ம இதில் வச்சுட்டோம் அப்படின்னா பிடிச்சிரும். அப்படி வந்து கிளறிட்டே இருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட நம்ம எனக்கு வந்து எவ்வளோ டைம் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் எடுத்திருக்கும். பத்து நிமிஷத்துக்கிட்ட நான் கிளறிக்கிட்டே இருந்தேன். நம்ம நல்லா கையை விட்டு கிளற கிளற மாவு வந்து நல்லா கட்டியாகிக்கிட்டே வரும். கட்டி அதாவது ஒரு களி பதத்துக்கு வந்த வரத்தட்டியும் நம்ம கிளறணும். என்ன இந்த இந்த கை கொஞ்சம் வலிக்கும், நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கிறது வந்து கை கொஞ்சம் வலிக்கும். கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒரு அஞ்சு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம பாருங்கள் எப்படி கிண்டிக்கிட்டே இருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கிண்டணும்.
கழுத்து அகலம் தெரியுதா?
அப்போ நம்ம வச்ச ஆரம்பத்தில் வச்சதுக்கும் இப்போக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாவு வந்து கொஞ்சம் கட்டிப்பட்டு வந்திருக்கும்.
அந்த இடம் அப்படி அப்படி இருக்குது போல பிடிக்குதா? சரி, அப்படி போடு.
இந்த மாதிரி கட்டிப்பட்டு வரணும். ரொம்ப ஓவராக கட்டிப்பட வேணாம். ஒரு அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு களி பதத்துக்கு நம்மளுக்கு வந்தாலே போதும், நல்லாயிருக்கும். களி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஃபுட் கலர் சேர்க்குறதுல விருப்பம் இல்லை, நான் அதனால் ஃபுட் கலர் சேர்க்காம பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒரு கோல்டன் கலர் தெரியணுங்கிறதுக்காண்டி தான் அந்த கேரமலுக்கு ரெடி பண்ணுறது. நம்ம ஜீனி மட்டும் போட்டோம் அப்படின்னா பார்த்தா ஒரு லைட்டு ஒரு பால்கோவா கலரில் இருக்கும். அது போட்டால் கொஞ்சம் ஒரு கோல்டன் கலரில் வரும். அதுக்காண்டி தான் நான் கேரமலுக்கு மாதிரி ரெடி பண்ணி ஊற்றினேன். உங்களுக்கு சப்போஸ் அதெல்லாம் வேண்டாம், நான் ஜீனியே போட்டுக்கிறேன்னா ஜீனியோ கருப்பட்டியோ வெல்லமோ எதனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜீனி வந்து நல்லா மெல்ட் ஆகி ஒரு கேரமல் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து இதுவும் வந்து நம்மளுக்கு ஓரளவு நல்லா வந்து கட்டி ஆயிடுச்சு.
நல்லா கட்டி இந்த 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 பதத்துக்கு வந்தாலே போதும். ஏன்னா திருப்பி நம்ம அந்த சுகர் போட்டு இது பண்ணுறப்போ இன்னும் சேர்ந்து நம்மளுக்கு கொஞ்சம் கட்டியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து ஊற்றிக்கிற வேண்டியதான். இப்படி ஊற்றுறப்போ லேட்டாக என் கையில் பட்டுருச்சு, என்னால் வ வலி தாங்க முடியலை. ஒரு சொட்டு என் கையில் போட்ட உட ப பட்ட உடனே நான் கரண்டியை போட்டு என்னால் வலி தாங்க முடியலை. அந்த அளவுக்கு கையில் வந்து, ஏன்னா கொதிக்கிற ஜீனி தண்ணி இல்லையா, அதனால் என்னால் தாங்க முடியல. நான் அப்படியே கொஞ்ச நேரம் போ விட்டுட்டு போய் ஐஸ் கட்டி கையில் விரலில் வச்சுட்டு வந்தேன். ஒரு ஆள்காட்டி விரலில் பெரிய ஒரு இதாகவே பட்டுருச்சு. இதுக்கப்புறமேட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து அதை கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து இந்த கை இந்த இதில் கிண்டிட்டு தான் என் பொண்ணு வந்து அந்த கேரமலுக்கு இதை ஊற்றிக்கிட்டு இருக்கிறப்போ தெரியாமல் பட்டுருச்சு. ஆனாலும் நம்ம இங்கே அடியும் பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதனால் வந்து திருப்பி திருப்பி நான் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். நம்ம வந்து லோ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கிளறலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும் மாவு வந்து. அதனால தான் நான் கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சே நம்ம பண்ணுறது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த கேரமலுக்கெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் மாவு வந்து கொஞ்சம் வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கும்.
இல்லை, அது அப்படியே இருக்கட்டும் இல்லையா?
கோல்டன் கலரில் வந்திருக்கும். அது ஊற்றாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லைட்டாக ஒரு பால்கோவா கலர் மாதிரி தான் தெரியும். இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, பூரி என்னென்னமோ செஞ்சு சாப்பிடுவோம். இந்த இது வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் எடுத்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் சுகர் பத்தாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு சுகர் நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா சுகர் ஆட் பண்ணோன்னே கொஞ்சம் நம்மளுக்கு மெல்ட் ஆகும் இல்லையா, அதனால் திருப்பி வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். திருப்பி கொஞ்சம் ஒரு தண்ணி பதத்துக்கு வரும். நமக்கு நல்லா களி பதத்துக்கு வரத்தட்டியும் கிளறி விடணும். இந்த களியை நல்லா கிண்டி நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சு நடுவில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா, நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஏதோ ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசைன்னு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இப்படி ஒரு களி மாதிரி செஞ்சு சாப்பிட்றது இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வந்து களி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, என்கிட்ட வந்து முந்திரி மட்டும்தான் இருந்தது, அதனால நான் முந்திரி போட்டேன். இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மற்ற பருப்பு எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. பிஸ்தா என்னென்ன நீங்கள் நட்ஸ் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது கூட பேரிச்சம்பழத்தை கூட வந்து நம்ம லேசாக நல்லா கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி இதில் சேர்த்து சாப்பிட்றப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் வந்து முந்திரி மட்டும்தான் போட்டேன். உங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம கடைசியில் நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் நம்ம அதை போட்டு லேசாக ரெண்டு கிளறி கிளறி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்த்தியான கோதுமை அல் கோதுமை களி ரெடி ஆயிரும். இது ஒரு பார்த்தா ஒரு ப பார்வைக்கு பார்த்தா அல்வா மாதிரியும் தெரியும். நம்ம அல்வாவும் சொல்லிக்கலாம். நம்மளுக்கு என்ன பேர் வைக்கணும்னு தோணுதோ நம்ம அந்த பேர் வச்சுக்கலாம். ஆனால் களி பார்க்குறதுக்கு களி மாதிரி இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் வந்து ஒரு அல்வா டேஸ்ட்லையும் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வந்து சுற்றி சுற்றி நம்மளுக்கு அடியும் பிடிக்கல. ஊட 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 வந்து நான் நெய் ஊற்றி ஒவ்வொரு ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் ஊற்றி கிளறினேன். அந்த நெய் ஊற்றுறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும்.
நெய் வந்து கொழுப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. நெய் சேர்க்குறது வந்து உடம்புக்கு வந்து நெய் வந்து நல்ல கொழுப்பை தான் கொடுக்கும், கெட்ட கொழுப்பை கொடுக்காது. நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு நம்ம சேர்க்க மாட்டோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நான் முந்திரி பருப்பெல்லாம் கொட்டியிருக்கிறேன். நீங்கள் கிறிஸ்மஸ் பழம் என்ன இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு என்ன டேஸ்ட்டு பிடிக்குதோ அதெல்லாம் நம்ம இந்த இந்த ஸ்டேஜில் இறக்க போகிற ஸ்டேஜில் கொட்டி நல்லா ஒரு கிளறி கிளறி ஒரு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும் இல்லையா? முந்திரி பருப்புலாம் ஒரே இடத்துல இல்லாமல் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தியான சுவையான கோதுமை களி ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருக்க நம்ம இறக்கி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அது கட்டிப்படும். சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி இருக்கும். நம்ம இறக்கி வச்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த களி பதத்துக்கு வந்துடும். நான் சொன்ன மாதிரி நல்லா சுற்றி வச்சு நடுவில் லேசாக குழி பறித்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்போ நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நெய் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு என்னென்ன தகுமோ அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு சா இது பண்ணிக்கலாம். ரெண்டு வாட்டி முந்தி அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது, இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நான் ச நான் பண்ணின மாதிரி யாரும் கையில் வந்து ஊற்றிக்காதீங்க. பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். டேஸ்ட் உண்மைக்குனே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். jayshini channel subscribe பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கடைசியாக இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கும். எப்படி உங்களுக்கு நமக்கு ஒரு நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் இது அப்படியே நம்ம ஸ்பூன்ட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.